ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 25. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகெட்டு போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு. ஒருவன் வருமானத்தை விட அதிகமாக செலவு செய்தால் அவனுக்கு கடன் அதிகமாக உண்டாகிவிடும். அந்த கடன் வாங்கிறதுனால அவர் மானம் இழந்து மதிகெட்டு போய்விடுவார். அதனால் அவர் போகுமிடமெல்லாம் அவரை ஒரு திருடனைப் போல எண்ணி யாருமே அவரிடம் பேச மாட்டார்கள். அப்படிப்பட்டவரை பார்ப்பவர்கள் நம்மிடம் பணம் கேட்க வருகிறார்களோ என்று எண்ணி அவரிடமிருந்து தானாகவே விலகி விடுவார்கள். இதைத்தான் திருவள்ளுவரும் ஆகாறு அளவிட்டு தாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை என்று சொல்லுகிறார்.